இப்ப எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சு வேடிக்கை காமிச்சுன்னு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
இருங்க சொல்றேன், ரொம்ப முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம்.
ஆமா, சந்தோஷம் ஒண்ணுதான் குறை. என்ன விஷயம்னு சொல்லு, எனக்கு வேலை இருக்கு.
இங்க பாருங்க, இது வரைக்கும் நடந்தது எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிமே அதை பத்தி யாருமே யோசிக்க வேணாம். நம்ம நல்ல நேரமோ கெட்ட நேரமோ என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் விட்டு தொலைங்க, எல்லாத்தையும் மறந்து தொலைங்க. இது எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான்.
சரி, நீ என்ன முடிவு எடுத்திருக்க அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
அது நம்ம கிறிஷுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன்.
என்னது, பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கியா? யாரு?
நம்ம முதல்ல பார்த்தோம்ல அச்சு, அவளோட சொந்தக்கார பொண்ணா, அவளுக்கு தங்கச்சி முறையான். அவளை தான் நான் கிறிஷுக்கு கட்ட போகிறேன்.
அம்மா, அந்த பொண்ணு ஜாதகத்துல பிரச்சனை இருக்குன்னு அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்ப இன்னொரு பொண்ணு பார்த்திருக்கீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா ஏமா அதே ஃபேமிலியில பார்த்திருக்கீங்க? அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும்ல.
அவினாஷ், அந்த பொண்ணுக்கும் நம்ம கிறிஷுக்கும் ஜாதக பொருத்தம் நல்லா இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணாங்கன்னா நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க, எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லை, அவ தங்கச்சின்னா இந்த பொண்ணை ஒதுக்கியா வச்சிட முடியும். அவளை விட இவ ரொம்ப நல்ல பொண்ணு. எப்பவுமே அம்மா உங்களுக்கு நல்லதுக்கு தானே சொல்லுவேன்.
நல்லது நடந்தா சரிதாம்மா.
ஏங்க என்னங்க சைலண்டா நிக்கிறீங்க?
பின்ன நீ பண்ற பைத்தியக்காரத்தனத்துக்கு என்ன என்ன சொல்ல சொல்ற? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
ஏங்க என்னாச்சு?
இப்பதான் அந்த பொண்ணை வேணான்னு சொல்லி வச்சிருக்கோம், அதுக்குள்ள அவங்க தங்கச்சியை போய் பாக்குற. வேற இடத்துல பாக்குறதே தப்பு, இதுல அந்த குடும்பத்திலே வேற போய் காலை வைக்கிறியா? அவங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் உனக்கு தெரியலையா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் பேசுறது ரொம்ப தப்புமா. வாமா பெரிய மனுஷி, என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன். சொல்லு, இன்னும் என்னென்ன சொல்லணுமோ சொல்லு. அம்மா, ஒரு பொண்ணு இப்படி ஹர்ட் பண்ணிட்டு அந்த குடும்பத்திலே போய் ச்சே, ஏம்மா இப்படி இருக்கீங்க நீங்க? இங்க பாரு, நீ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் தெரியாது. சைலண்டா உன் வேலையை மட்டும் பாரு. உங்க சம்மதம்லாம் எனக்கு தேவையே இல்லை. கிறிஷ் சம்மதிச்சா எனக்கு அது போதும்.
முடியாதுமா, முடியவே முடியாது. என் உயிரே போனாலும் இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது எப்படிம்மா ஒரு பொண்ணை மனசில் வச்சுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அப்படியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பொண்ணு கூட சந்தோஷமாக வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? இவளையும் மனசில் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கூடயும் வாழ முடியாமல் நரக வாழ்க்கைமா அது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கும் லைஃபே போயிடும். ஏம்மா இவ்வளோ பெரிய தப்பை நீங்கள் ஏம்மா பண்ண சொல்கிறீங்க? ஏற்கனவே உங்களுக்காக ஆசைப்பட்ட வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறேன் நான். இன்னும் மேலும் மேலும் எதுக்கு எனக்கு காயப்படுத்துறீங்க?
இங்க பாரு கிரீஷ், அம்மா எல்லாம் உன் நல்லதுக்கு தான் செய்வேன். அம்மா சொல்றதை கேளு, உன் வாழ்க்கையில நல்லா இருப்ப நீ.
நீ எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
என்னங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்?
நீ பண்ற எல்லாமே தப்பு தான். நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை.
நான் எல்லாம் கரெக்டாக தாங்க பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கூட கல்யாணம் பண்ண போறேன்னு பர்மிஷன் கேட்கல, ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொல்லியிருக்கேன். எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா பிள்ளைங்க வாழ்வாங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்பா, அம்மா நல்ல முடிவாதான்ப்பா எடுப்பாங்க. ஏன் என் விஷயத்துலயே எடுத்துக்கங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கோம். அந்த மாதிரி அவனும் ஒரு நாள் நல்லா இருப்பான்.
இல்ல அவினாஷ், இது ரொம்ப தப்பு.
தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் நினச்சது தான் நடக்கணும். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்.
ஒரு வாரத்துலயா? ஒரு வாரத்துல எப்படி பண்ண முடியும்?
சிம்பிளாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிராண்டாக ரிசப்ஷன் வச்சுருவோம், அவ்வளோதான்.
எதுக்கு இப்படி அவசரப்படுற?
அந்த வீட்டிலேருந்து வந்து யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாதுல்ல, அதுக்கு தான்.
ஏதோ பண்ணி தொலை, நீ சொன்னா கேட்க போறது இல்ல. ச்சே, வர வர இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல.
என்ன கிரிஷ், உங்கள் அப்பா ஓகே சொல்லிட்டாரு, நீ என்ன சொல்ல போற?
என்னால் முடியாதுமா.
ஆமாம், இதுக்கு நானும் சம்மதிக்க மாட்டேன்.
டேய் சொன்னா கேளுடா, அம்மா எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க. என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கேன்ல, அந்த மாதிரி நீயும் ஒரு நாள் சந்தோஷமா இருப்ப.
ஆமாம், சந்தோஷமா இருந்து கிழிச்சான். இந்த அவந்திக்காக்கு அந்த கீர்த்தனாவே எவ்வளோ மேலு, அது இவனுக்கு புரியுதா பார்.
அப்புறம் உன்னோட விருப்பம் கிரிஷ்.
ஓகே சொல்லு கிரிஷ், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, உன் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய், நீ என் விஷயத்தில் தலையிடாத, உன் வேலையை மட்டும் பாரு.
கிரிஷ், அவ உன் அண்ணி, மரியாதை இல்லாம பேசாத.
இவளுக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது. இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை.
அப்படியா? அப்ப என் முடிவையும் கேட்டுக்கோ. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் செத்து போயிடுவேன். இதுதான் என் முடிவு. என்னை நீங்கள் உயிரோட பார்க்கணுன்னா இந்த கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா என் முடிவை நான் தேடிப்பேன்.
அம்மா, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க?
நான் சொன்னா சொன்னது தான் கிரிஷ். ச்சே, இவங்க ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க? ஹலோ கிரிஷ், உங்களுக்கு வேற வழியே இல்லை. இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் சம்மதிச்சு தான் ஆகணும். என்ன கிரிஷ், வலிக்குதா? ரொம்ப வலிக்குமே. தெரியுதா? மனசுக்கு பிடிச்சவங்க கிடைக்கலாம் எப்படி வலிக்கும்னு தெரியுதா? இப்படி தான் எனக்கும் வலிச்சுது. அந்த வலியை நான் திருப்பி கொடுக்க வேணாம், அதுதான் கொடுத்துட்ருக்கேன். இந்த கல்யாணம் நடக்கும், நான் முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன். உன் மனசுக்கு பிடிச்சவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாம நீ எப்படி தவிக்கிறியோ அதை பார்த்து பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். இதுதான் நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு நான் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. நீங்கள் எங்கள் கூட சம்மந்தம் வச்சுப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சம்மந்தி. எனக்கு என்னவோ கனவு மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் இல்லைங்க, யாருக்கு யாருன்னு தலையில் எழுதியிருக்கோ அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும். இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் என் பொண்ணை கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. இதுக்கெல்லாம் காரணமே அவந்திகா தான். அவந்திகா மட்டும் உங்கள் பொண்ணை பற்றி சொல்லனா எனக்கு உங்கள் பொண்ணை பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அப்படியா? ரொம்ப thanks Avantika. Aunty thanks அதுக்கு. எனக்கு உங்கள் பொண்ணை பற்றி நல்லாவே தெரியும், அவளோட நல்ல மனசும் தெரியும். அது மட்டும் இல்லை, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லையா?
எங்கள் வீட்டுக்கு வந்தால் அவள் ரொம்ப சந்தோஷமா இருப்பா. இப்போ நான் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி தான் அவளும் இருப்பா. நீங்கள் அவளை நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீ பேசுறதெல்லாம் பார்க்க எனக்கும் சந்தோஷமாதாம்மா இருக்கு. சரி, உங்களுக்கு ஓகே, பொண்ணோட அப்பா என்ன சொன்னாரு? அது வந்து சம்மந்தி, எங்களுக்கு ஓகேனா அவருக்கும் ஓகே தான். பொண்ணோட விருப்பம் தான் அவரோட விருப்பமும். இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா, அவரோட தம்பி பொண்ணை தான் நாங்கள் முதல்ல நிச்சயம் பண்ணியிருந்தோம். இப்போ வேணான்னு சொல்லிட்டோம், அதுதான் கேட்குறேன். அதெல்லாம் கொஞ்சம் வருத்தம் இருக்கு. இருந்தாலும் அவர் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குல்ல, அதுதான் அவருக்கு முக்கியம். நான் ஒன்று கேட்குறேன், உண்மையாக பதில் சொல்கிறீங்களா? ஆ கேளுங்க. இல்லை, நிஜமாவே என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்கள் பொண்ணுக்கு என்ன குறை? அழகாக இருக்கா, அறிவாக இருக்கா, திறமையாக இருக்கா, ரொம்ப நல்ல குணம்லாம் இருக்கு. அவந்திகா அவளை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுகிறா. இதெல்லாம் விட ஒரு பொண்ணுக்கு வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப thanks சம்மந்தி. ஆண்டி, நிஜமாவே என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு ஆண்டி. உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி மட்டும் இல்லைம்மா, அங்கிள் இருக்காரு, வீட்டில் என் பொண்ணு இருக்கா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். முக்கியமாக கிறிஷோட மனசில் இடம் பிடிக்கணும். ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி. சரி சம்மந்தி, நிச்சயதார்த்தத்தை எப்போ வச்சுக்கலாம்? அதை பற்றி தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? ஆ, என்ன சொல்லுங்க. நிச்சயதார்த்தம்லாம் வேணாங்க. என்ன சம்மந்தி திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, நிச்சயதார்த்தம்லாம் வேணாம், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணமே வச்சுக்கலாம். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அந்த அச்சுவோட குடும்பத்தை நினச்சி மட்டும் நான் பயப்படல. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் இப்போ விருப்பம் இல்லாமல் தான் இருக்காங்க. ஐயோ, என்ன சொல்கிறீங்க சம்மந்தி? அப்போ கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை வந்துருச்சுன்னா? இப்போதைக்கு நான் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அவங்க மனசு சீக்கிரமாக மாறிடும். அதுக்குள்ளேயே நம்ம கல்யாணத்தை முடிச்சா நல்லது. ஆண்டி, என்னை கல்யாணம் பண்ணிக்க கிறிஷ் ஒத்துக்கிட்டாரா? நான் இருக்கலம்மா, என் பேச்சை மீறி என் பையன் என்னைக்கும் நடந்ததில்லை. கண்டிப்பாக உன்னை தான் அவன் கல்யாணம் பண்ணுவான். என்னோட விருப்பத்துக்கு மாறா யாருமே எங்கள் வீட்டில் நடந்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் இது லவ் மேட்டர்ல, அதனால தான் நான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கேன். அப்படியா? அப்போ கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் சம்மந்தி? வர வெள்ளிக்கிழமை இல்லாமல் அடுத்த வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாமா? என்ன சொல்கிறீங்க? வர வெள்ளிக்கிழமை இல்லாமல் அடுத்த வெள்ளிக்கிழமையா? ஐயோ, அதுக்கு இன்னும் ஒன்பது நாள் தானே இருக்கு. ஆமாம், நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் சிம்பிளாக கல்யாணம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கிராண்டாக ரிசப்ஷன் வச்சுக்கலாம், அவ்வளோதான். என்னம்மா, உனக்கு ஓகே தானே? எனக்கு சம்மதம் தான் ஆண்டி. ஆனால் கிறிஷ நினச்சாதான் பயமா இருக்கு. இங்கே பாருமா, கிறிஷ் என்னை மீறி எதுவுமே பண்ண மாட்டான். எனக்கு இருக்கிற மூணு பசங்களில் கிறிஷு தான் ரொம்ப பாசமானவன். ஒரு முறை பாசம் வச்சிட்டான்னா கடைசி வரைக்கும் மறக்க மாட்டான். உண்மையாக சொல்லணும்னா கிறிஷ கல்யாணம் பண்ணிக்க போகிற நீ ரொம்ப கொடுத்து வச்சவ.
அப்போ நீங்கள் சொன்ன தேதியிலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அப்புறம் இந்த சீர்வரிசை பற்றி உங்களுக்கு எத்தனை சவரன் நகை போடணும்? நீங்கள் பாருங்க, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக செய்யலாம். இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு எப்பவுமே நான் கேட்க மாட்டேன். அப்படி உங்களால் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்கு வரப்போகிற மருமகளுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ நான் செஞ்சுட்டு போகிறேன். ஐயோ சம்மந்தி, அப்படிலாம் இல்லை. என் பொண்ணுக்காக நாங்கள் நிறைய சேர்த்து வச்சுருக்கோம். எல்லாமே அவளுக்கு தான். ஒரே பொண்ணு பாருங்க, அதனால் அவள் சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே அவளுக்குன்னு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமாகவே எங்களால் செய்ய முடியும். சரிங்க, அது உங்கள் இஷ்டம், என்ன செய்கிறீங்களோ செஞ்சுக்கோங்க. அப்புறம் கல்யாணத்துக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போனோம், என்னைக்கு போகலான்னு சொல்லிட்டீங்கன்னா போய் பார்த்துடலாம். ஆண்டி சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, ட்ரெஸ் எல்லாம் நீங்களே செலக்ட் பண்ணிடுங்க ஆண்டி. அதுக்குள்ளேயே நாங்களும் கல்யாண வேலைலாம் பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெஸ் எடுக்க போகிறதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பரவாயில்லையே, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பட்டு பட்டுன்னு பேசுறியே. நான் எப்பவுமே அப்படிதான் ஆண்டி, மனசில் பட்டதை சொல்லிடுவேன், எதையும் மறைச்செல்லாம் வைக்க மாட்டேன். ம், நல்ல பொண்ணாக தான் இருக்க, எங்கள் அவந்திகா மாதிரி. சரிம்மா, அப்போ முகூர்த்த புடவெல்லாம் நானே எடுத்துடுறேன். கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு ரிசப்ஷன் வச்சுக்கலாம். அப்போ வேணா உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸை நீயா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோ. ஆ சரிங்க ஆண்டி. கல்யாணத்துக்கு யாரும் கூப்பிட முடியாது, ரிசப்ஷனுக்கு எல்லாரையும் கூப்பிடலாம். உன் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து உன் காலேஜ் மேட் ஸ்கூல் மேட்டை யாரெல்லாம் கூப்பிடணும்னு நினைக்கிறியோ எல்லாரையும் கூப்பிடு. சரிங்க ஆண்டி. சரி, இனிமேல் கல்யாண வேலை அதிகமாகிடும். நான் போய் இப்போதுலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இன்னும் பத்து நாளில் உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டு மருமகளாக இருப்பா. சரி, நானும் வீட்டுக்கு போகிறேன். சரிங்க சம்மந்தி.
எதுக்கு இங்கெல்லாம் வர சொல்லியிருக்காங்க? என்னவா அவங்களுக்கு? கொஞ்சம் பொறுமையா இருடா. என்னத்த பொறுமையா இருக்கிறது? பொறுமையா இருந்து இருந்து தான் இந்த நிலைமையில இருக்கும். இதோ சஞ்சனா வந்துட்டாங்க.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
உங்க ஃபேமிலி பார்த்த வேலைக்கு நாங்க ரொம்ப நல்லா இருக்கோமா.
ஏங்க ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? நாங்கள் அப்படி என்ன தப்பு பண்ணோம்?
ஏங்க உங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னு தெரியாதா? உங்க அம்மா பேசிட்டு போனதுல இருந்து என் தங்கச்சி எப்படி இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பொண்ணோட லைஃப் உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா போயிடுச்சா? அரவிந்த், சுமார் சக்தி சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணோட லைஃப்னா அவ்வளோ கீழே போயிடுச்சா என்ன?
ஏங்க நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மேலே ஏன் கோவத்தை காட்டுறீங்க? எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லையா? நீங்களும் அந்த ஃபேமிலி தானே, ஏன் உங்க அம்மாக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியாது?
எங்கள் அம்மா ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னு எங்களுக்கே தெரியல. இந்த பிரச்சனை எதனால் வந்ததுன்னு எங்களுக்கு புரியல. நாங்களே வருத்தத்தில் தாங்க இருக்கோம். நீங்கள் வேற மேற்கொண்டு இப்படிலாம் பேசி இன்னும் வருத்தத்தை அதிகமாக்குறீங்க.
நான் உண்மையை தான் சொல்றேன். உங்களை விட பாதிக்கப்பட்டது என் தங்கச்சி தான். அவ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? ஒரே ஒரு நிமிஷம் அவளை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா?
அரவிந்த், நீ கொஞ்சம் இப்படி வா, நான் பேசுறேன். சக்தி, நான் பேசிட்டு வரேன். டேய், அவங்க அம்மா பண்ண தப்புக்கு இந்த பொண்ணு மேல ஏன்டா கோவத்தை காட்டுற? நீ ஒரு நிமிஷம் இங்க வா, நான் பேசுறேன் அவங்க கிட்ட. சாரி சஞ்சனா, அவன் ஏதோ தங்கச்சி மேல இருக்க பாசத்துல பேசிட்டான்.
பரவாயில்ல சக்தி, அவரோட ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. அவர் இடத்துல நானாக இருந்திருந்தாலும் இப்படி தான் பேசியிருப்பேன். அதுக்காக நீங்களும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி, இப்போ என்ன விஷயமா பேசணும்னு எங்களை வர சொன்னீங்க?
அது அது வந்து சக்தி, எங்கள் அம்மா உங்களோட தங்கச்சிக்கும் எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
அதுதான் என் தங்கச்சி வேணான்னு சொல்லிட்டாங்களே.
அச்சு இல்லை, உங்களோட பெரியப்பா பொண்ணு வைஷுவை.
என்ன சஞ்சனா இப்படி சொல்றீங்க? இவ்வளோ நேரம் நான் அவனை அடக்கி வச்சுட்டு இருந்தேன், இப்போ எனக்கே கோவம் வருது. என்ன உங்க அம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க? என் ஒரு தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்தது போதாதுன்ட்டு அந்த தங்கச்சி லைஃபையும் கெடுக்கிறதுக்கு போறாங்களா? கொஞ்சம் கூட அவங்களுக்கு அறிவே இருக்காதா?
இங்கே பாருங்க சக்தி, இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. நான் சொல்ல வரதை முழுசாக கேளுங்க. எங்கள் அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. ஆனால் உங்கள் தங்கச்சி வைஷு இருக்கால, அவள் தான் எங்கள் அண்ணனை லவ் பண்ணுறா.
அப்போ கூட ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு அவளோட தங்கச்சியை எப்படி கட்டி வைக்க முடியும்?
அதை போய் உங்கள் பெரியம்மா கிட்ட கேளுங்க, அவங்க தான் வந்து சம்மந்தம்லாம் பேசினது.
என்ன சஞ்சனா சொல்ற?
ஆமாம் சக்தி, உங்கள் பெரியம்மா வந்து தான் எங்கள் அண்ணனை கேட்டதே.
சஞ்சனா, உண்மையதான் சொல்றியா?
சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் வைஷு தான் எங்கள் அண்ணனை விரும்பினது. அதனால தான் உங்கள் பெரியம்மா வந்து எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை கேட்டாங்க. அவந்திகாவும் உங்கள் தங்கச்சி வைஷுவும் ஃப்ரெண்ட்ஸுன்றதுனால அவந்திகா மூலயமா உங்கள் தங்கச்சி சொல்லி அனுப்பிச்சிருக்கா. அவந்திகாவும் எங்கள் அம்மா மனசை மாற்றி இந்த கல்யாணத்துக்கு ஓகே பண்ண வச்சுட்டா. இன்னும் பத்து நாளில் கல்யாணம்ன்ட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சக்தி. அதனால தான் உங்களை பார்த்து பேசலான்னு முடிவு பண்ணேன்.
என்ன, இன்னும் பத்து நாள் கல்யாணமா?
ஆமாம், இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா நான் செத்து போயிடுவேன், என்னை போனமாக தான் பார்ப்பேன்னு கிருஷ்ணன் அவன் மிரட்டி வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவையும் அவந்திகாவையும் தவிர இந்த கல்யாணத்தில் யாருக்குமே விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லை, அச்சு கிட்ட பேசினதுனால எங்கள் பெரிய அண்ணி அனிதா இருக்காங்கல்ல, அவங்களையே எங்கள் அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ அவங்களும் எங்கள் வீட்டில் இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சக்தி.
சாரிங்க, தப்பு உங்க மேல நினைச்சிட்டு கண்டபடி பேசிட்டேன். இப்பதான் தெரியுது தப்பு எங்க வீட்டு சைடும் இருக்குன்னு.
நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும். இப்போ இந்த பிரச்சனைக்கு முடிவு என்ன அது புரியலையே.
எனக்கும் புரியல, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. கிறிஷை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன், வாழ்ந்த அவனோட மட்டும்தான் வாழ்வேன்னு சொல்லி என் தங்கச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
அண்ணாவும் அப்படிதான், அச்சுவை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
சரி, நீங்க வருத்தப்படாதீங்க. நாங்க இந்த கல்யாணத்தை எப்படின்னா நிறுத்தறதுக்கு ட்ரை பண்றோம்.
தயவு செஞ்சு அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்க. உங்களால் தான் முடியும்னு உங்களை நம்பி நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பா பண்றோம். இதுல என் தங்கச்சியோட லைஃபும் இருக்கு. ஆமா சஞ்சனா, நீ எதுவும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணு, ஓகேவா?
ம் ஓகே, நான் வரேன். வீட்டில் அம்மா தேடுவாங்க.
பாத்தியா சக்தி, நம்ம அவங்க மேல தப்புன்னு நினைச்சிருந்தா தப்பு எங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு பாத்தியா? ஆமா அரவிந்த், இது தெரியாம நீ வேற சஞ்சனாவை பிடிச்சி திட்டிட்ட. நான் ஏதோ அச்சு மேல இருக்க பாசத்துல திட்டிட்டேன்டா, ஆனா இப்பதானே தெரியுது. இந்த பெரியம்மா ஏன் இப்படி இருக்காங்க, எதுக்கு இப்படிலாம் நடந்துக்கிறாங்க? நம்ம தங்கச்சியோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சி, இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியலடா. இந்த வைஷுக்கு எங்க போச்சு புத்தி? அவங்க தான் பெரியவங்க, புத்தி கட்டத்தனமா நடந்துக்கிறாங்க. இவளுக்கு அச்சு லவ்வை பத்தி தெரியாது. தெரிஞ்சா இவ ஏன் இப்படி பண்ணா? நம்ம ரெண்டு பேரும் வைஷுவை கூப்பிட்டு பேசி பார்ப்போமா? ஆமா, அவ ஏற்கனவே ரொம்ப சீன் போடுவா. இதை நம்ம பண்ணிட்டோம்னா இதை வச்சு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவா. வேற என்ன பண்றது? யோசிக்கலாம் வா. கடவுள் இருக்காரு, நம்மளுக்குன்னு ஏதாவது ஒரு நல்லது நடக்காமையா போயிட போகுது. வா கிளம்பலாம்.